தொடப்பக்கட்ட பிஞ்சு போயிடும். நாசமா போறவனே, குழியில போறவனே, படுபாவி பையனே.
சாமி சாமி சாமி, வெளியே சொல்லிடாதீங்க, மானம் போயிடும். உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கா ஒரு சாப்பா, ஒரு டுப்போ, ஒரு டப்பா, ஒரு டும் குடு.
ஐயா, அப்படிப்பட்ட பலகாரம் நம்ம கடையில கிடையாதுங்கடா.
பின்ன ஏன் போர்டுல எழுதி வச்சிருக்கிற?
அதை எடுத்து விட்டான். சாப்பாடு போடப்படும் எழுத சொன்னேன். அவன் பழைய விரோதத்தை மனசுல வச்சுக்கிட்டு இடமே இல்ல சொல்லிட்டு பிரிச்சு பிரிச்சு எழுதிட்டான்.
உன் டீ மாதிரி தான் இருக்கு உன் போர்டு. நல்ல ஒரு காப்பி கொடுக்க சொல்லு.
காபி போடுண்டா. போடுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? கப்பா சிங்களா ஸ்பெஷலா சதாவா? ஸ்பெஷல். ஆமா ஸ்பெஷல். ஸ்பெஷல் கொண்டாடா கொண்டாடா. அண்ணத்தை, இதுக்கு மேல நம்ம கடையில கிடையாது. மேல ஒண்ணு கேட்டீங்க, வெளியே போய் தான் கடை வாங்கி வரும். அப்பா கத்தி கேட்கலையே, விரல அப்படி மடக்கல, அவ்வளவுதான். இந்த ஊர்ல இடுப்புல கத்திய சொருவிட்டு ஒருத்தன் தெனாவுட்டா போறான்னா அதுக்கு என்னையா அர்த்தம்?
நம்ம ஊரு பெரிய பண்ணைக்கு சமாதி கட்ட வந்துட்டான்னு அர்த்தம்.
கணக்கிறமே காதுல விழுதுல.
கழுத கூட தான் கணக்குது.
எவ்வளவு திமிரு பாத்தியா? ஊர் விட்டு ஊர் வந்த பரதேசி பைய உள்ளூர்காரங்களை பார்த்து கழுதேங்கிறான்.
கழுதையே மேல்றா கம்நாட்டிங்களா?
கம்நாட்டிங்களா? இப்ப நீ வீண் வம்பு இழுத்திருக்க. இல்லன்னா கத்தி இடுப்புல சொருகிட்டு ஊருக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு இருப்பியா?
கத்தியை என் இடுப்புல தான் சொல்லியிருக்க, உன் வயிற்றுல சொல்லியிருக்க.
விட்டா அதையும் செய்வேன்.
நீ உடனடியா எங்க பண்ணைகிட்ட வந்து நீ யாரு என்னங்கிறத விளக்கமா சொல்லு.
பண்ணையாவது தொன்னையாவது, உன் பண்ணைக்கு விளக்கம் வேணும்னா என்ன வந்து பார்க்க சொல்றா மூதேவி.
பண்ணைய பார்த்து சொன்னேங்கிறான்.
டேய் மாரி மன்னாரு, என்னடா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க?
உத்தரவு வரலையே.
உத்தரவு என்னடா உத்தரவு? போய் உதங்கடா.
எறும்புக்கு கூட இது வரைக்கும் நான் துரோகம் செஞ்சதே கிடையாது. சந்தேகப்பட்ட அல்லா பிச்சையை கேட்டு பாருங்க. ஒரு உயிர் போறதுக்கு நான் காரணமா இருந்துட்டேனேயா.
அட சை! ஏன் இப்படி ஒப்பாரி வைக்கிறீங்க? ஆக வேண்டிய காரியத்தை பார்க்காம என்னமா ஓன்னுகிட்டு.
காரியத்தை கவனிக்க தான் போறேன். என்னுடைய சொந்த காரியத்தை இல்ல. செத்து போயிட்டான இளம் தளிர், அவனுடைய ஈமக்கடனை நான் தான் கவனிக்க போறேன்.
ஆமா, இப்ப என்ன பண்ண போறீங்க?
எல்லாரும் சேர்ந்து என்னோட வாங்க.
பாய்
கணிப்பா, இளம் தளிர், சின்ன பையன், இவன் சாவுக்கு நான் காரணமா இருந்துட்டனே. அரே அல்லா, ஈமக்கடன் எல்லாம் உங்க முறைப்படி செஞ்சு முடிச்சிடுங்க. பாய் செய்யுங்கய்யா, முறைப்படி எல்லாத்தையும் செய்யுங்க. அரே அல்லா இல்லல்லா.
என்ன அதெல்லாம்?
தம்பி, நேத்து ராத்திரி நான் தான் தெரியாம இந்த இடத்துக்கு உன்னை கை காட்டி அனுப்பிச்சேன். பாழா போன மோகினி உன்னை விட்டு வைக்கலையே. நீ செத்து போயிட்டியப்பா, அநியாயமா செத்து போயிட்டியே.
பேயாவது பிசாசாவது, நான் உயிரோட தான் இருக்கேன்.
உயிரோடவா? எப்பா, நீ ஆவி கண்ணா, கண்ணா நீ ஆவி கண்ணா.
பாய், உனக்கு என்ன பைத்தியமா? அவன் உயிரோட தான் நின்னுட்டு இருக்கான்.
உயிரோடவா?
பின்ன உயிரோட இருக்கிறவனுக்கு தான் பாட கட்டி மோளை அடிச்சு சங்கு ஊதி தூக்க பாத்தீங்களே, நீங்களே பெரிய மனுஷனாயா?
பெரிய மனுஷன் சின்ன மனுஷங்கிறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நீ செத்தது செத்ததுதான், நாங்க தூக்க போறது தூக்க போறதுதான். அடிங்கடா,
நிறுத்துங்களா?
அடிங்கடா.
நிறுத்துங்கடா.
அடிக்கடா. இவன் உயிரோட தான் பாய் இருக்கா. என்ன அடிச்சடி இரும்பா விழுகுதப்பா. தம்பி தம்பி, வயசான பாய எப்படி அடிச்சுட்டான் பாத்தியா? மூக்குல ரத்தம் வருதியா?
போயா.
இந்த ஊர் ஜனங்க வரைக்கும் அந்த காட்டுக்குள்ள போக பயப்படும் போது இவன் மட்டும் தனியா அந்த பங்களாவுக்குள்ள ராத்திரி பூரா படுத்திருந்து வெளியே வந்திருக்கான்னா அங்க சுத்திக்கிட்டு இருந்த ஆவியே பறக்கடிச்சுட்டான் தானையா அர்த்தம்.
அதெல்லாம் இருக்கட்டும், அவன் மறுபடி அங்க போனான்னா அது அவனை உயிரோட விடாதுங்கிற.
அதுதான் இல்லன்றேன் சுவாமி. நான் சொல்றேன், அந்த பையன் இருக்கானே அவன் பயங்கரமான தைரியசாலி. மறுபடியும் அந்த இடத்துக்கு போனான்னா அங்க ஒரு குட்டி பேய கொடுத்துட்டு அத அம்மா பேய் ஆக்கிடுவான்.
ஐயோ, பெரிய பையன் நம்மளால சமாளிக்க முடியல, குட்டி பையன் வேற சேர்ந்துட்டா காடு குட்டிக்கு வராது ஆமாங்கிற நான்
அப்படின்றீங்க நீங்க.
வாங்க தம்பி, உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டே இருக்கிறோம்.
என்ன பத்தியா?
ஒண்ணு இல்ல தம்பி, நீ காட்டு பங்களாவில தங்கி உயிரோட திரும்பினிய, அத பத்தி ஊரே பரபரப்பா பேசுது. ஊர் என்ன பேசுறது, இவரே பேசுறாரு. அவ்வளவு பெரிய வாய் இவருக்கு.
உருவத்தை பார்த்தாலே தெரியுது சாமி. அம்மா முடியாதாங்கிறத காலையில பாருங்களேன்.
முத்து, உனக்கு எதுக்குப்பா இந்த தேவையில்லாத வேலை?
இத பாரு, நீ குடும்பஸ்தன், நான் ஒண்டிக்கட்ட. அந்த பேய ஒரு கை பார்த்துட்டேனா இந்த ஊர்ல இருக்கிற மூட நம்பிக்கையை ஒழிச்சேங்கிற பெருமையாவது எனக்கு மிஞ்சும் பாரு.
தான் வருவேன்னா பாயோட வந்துகிட்டு இருக்கிறான்.
ஏய், டீ குடிச்சிட்டு தான் வருவேன்னு சொல்லி இருக்கும் போது இருக்கு. அதத்தான் வாங்கிட்டு போக வர்றான்.
ஏன் அறிவு இருக்குதா உங்களுக்கு?
என்னது
தம்பி பேய வசியப்படுத்தி பூஜாவில அடைச்சு கொண்டு வந்திருக்குது.
என்னய்யா பாய் கதை விடுறியா?
தலையாரி தலை எகிரிடும், ஜாக்கிரதை.
யோ, உண்மையிலேயே உள்ள பேய்தாயா இருக்கு.
எங்கே எடுத்து விட்டு பார்க்கலாம்.
எடுத்து விட்டா அரைகுறையா நிக்கும் சுவாமி, பரவாயில்லையா?
அட அப்படித்தாப்பா நிக்கணும், எடுத்து விடுப்பா.
பாய் திறக்கட்டுமா?
ஜிங்கா ஜிங்கா பூம்பா.
யோ பூஜா மூடியா?
யோ, நீங்க தானே பேய அரைகுறையா பாக்கணும்னு ஆசைப்பட்டீங்க.
தெரியாம சொல்லிட்டோம். என் சம்சாரம் ஆண்டாளே தவிர வேற எந்த பொண்ணும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
தம்பி, குருக்களையா ரொம்ப ஆச்சாரமானவரு, அரைகுறையா பார்க்க வெக்கப்படுறாரு. மூடிடு. சும்பே மூடிக்கோன்னு அர்த்தம்.
என்ன?
அது சரி, பேய் எப்படி இதுக்குள்ளார வந்துச்சு?
மோகினி பிசாசுக்கு மல்லிகை பூனா ரொம்ப பிடிக்கும். ஒரு ஆளாக்கு குண்டு மல்லிகை வாங்கி பேய் நடமாடுற இடத்துல வசியம் பண்ணி வச்சுட்டேன். அந்த பேய் புகையா மாதிரி உள்ள வந்து உட்காந்துருச்சு.
ஆமா, மேற்கொண்டு இது என்ன செய்யலான்னு உத்தேசம்?
எங்கேயாவது குழி தோண்டி புதைச்சிடலாம்.
எங்க புதைக்கலாம்?
பாய், காதை இப்படி குடு. குடும்பங்கள் இருக்கிற இடமா புதைக்க வேண்டாம், பேசாம டீ கடையில புதைச்சிடு.
டீ கடையில புதைக்கிறது தான் நல்லது.
பாய் பாய், என்ன காரியம் செய்ய பாக்குறீங்க? பாய், டீ கடை முன்னாடி போச்சீங்கன்னா கை காலெல்லாம் நடுங்கும், சிங்கிள் டீ கூட போட முடியாது, வியாபாரமே கெட்டு போயிடும். அதனால ஒரு 75 வெட்ட ஐயர் வீட்டுக்கு முன்னாடியே போச்சிருக்கோம்.
கரி, ஐயர் வாசல்ல புதைச்சாதான் மந்திரம் தந்திரம் சொல்லி விரட்டிடுவாரு.
பாய், என்ன கால வாழ்ற?
என்ன பாய், 50 75 வாங்கிட்டு உனக்கு பிடிக்காத தலையில கட்டலாம்னு பாக்குறியா? நான் 100 ரூபா தர்றேன், நான் சொல்ற இடத்துல புதைக்கிறியா?
எங்கே?
உன் வீட்டு வாசல்ல.
அரே அல்லா!
பின்ன என்னய்யா, தலையை சுத்தி ஆத்துல தூக்கி எறியாம உங்களுடைய சொந்த விரோதத்தை எல்லாம் இதுல காட்ட நினைக்கிறியா?
சரி சரி விடுங்க பாய், இதை எங்கேயாவது ஊருக்கு வெளியே கொண்டு போய் போட்டுருவோம் வாங்க.
ஏற்பா வண்டியில.
உங்க வண்டியிலையா? நடக்கிறதே மேல்.
நம்பி ஏற்பா.
ஹாய், பூஜாவில சாம்பிராணி அடைச்சிக்கிட்டு வந்து பேயினா ஏமாத்துறீங்க.
தம்பி, இன்னைக்கு சாம்பிராணி புகைய பேயின்னு சொல்லலைன்னா ஜனங்கள்லாம் பூதமா மாறி இருப்பாங்க.
அது சரி, நெஜ பேய் என்னாச்சு?
நேத்து பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் நான் பார்க்கவே முடியல.
இந்த பேய் பிடிக்கிற வேலைகள்லாம் விட்டுட்டு கொஞ்சம் புண்ணியமான வேலைகளை செய்வோம் வா.
போன வருஷத்தை விட இந்த வருஷம் நம்ம ஊரு திருவிழாவை சிறப்பா நடத்தணும்னு சொல்றீங்க. நடத்திடுவோம். அதுக்கு அவங்க அவங்க அபிப்பிராயத்தை சொல்லுங்க.
ஐயா உத்தரவு கொடுத்தீங்கன்னா வசதி பண்ண சொல்லலாம், திருவிழா களை கட்டிடும்.
எந்த வசந்த கோகிலம்?
அதான் நம்ம தாசி அபரஞ்சி படத்துல ஆக்ட் கொடுத்தவங்க. முந்தானாத்து தான் நம்ம ஊர் டூரிங் சினிமாவுல பார்த்தேன். அவங்க ஆக்ட பார்த்து அப்படியே அசந்துட்டேன்.
ஹரே அல்லா, தாசி அபரஞ்சி படம் வெளிவந்து 30 வருஷம் ஆச்சு. அந்த அம்மா அதுல நடிக்கிறப்ப 33 வயசு. ஆக இப்ப 63 வயசு பல்லே இருக்காது. பொக்கவாய் கேள்வியை கொண்டு வந்து மேடையில வெத்தலை பாக்க உரல்ல போட்டு இடிக்க சொல்றீங்களா? உண்மை. பண்ணையார் உத்தரவு கொடுத்தீங்கன்னா 40 வருஷத்துக்கு முன்னால ஹரிச்சந்திரா நாடகத்துல சக்குபோய் சக்குபோயின்னு ஒருத்தி நடிச்சா. அவளை கொண்டு வந்து இந்த மேடையில நிறுத்தினா ரவா லட்டு மாதிரி இருக்கும்.
என்ன மாதிரி உருண்டியாவா இருப்பா?
அந்த லட்டா பல பேரு உதுக்கே தின்னுட்டு இருப்பாங்க.
யாருடா இந்த உருப்படி?
நம்ம வேட்டக்காரன் நாகசாமி இருக்கானே, அவன் மக தாய் செத்துட்டான், எல்லாம் வளர்க்கிறான். பெரிய மனுஷன் கூட நோட்டீஸ் வச்சானே.
நான் போகாதது எப்பேற்பட்ட தப்புன்னு இப்ப தாண்டா புரியுது.
வருத்தமே படாதீங்க, அப்ப போயிருந்தா கூட இப்பதாங்க உபயோகமா இருக்கும்.
நாகசாமி சுட்டு தர்ற புறாவை சூப்பு வச்சு குடிச்சிட்டு அவன் பெத்த பொண்ணோட சந்தோஷமா இருந்தா ஜென்மமே சாபல்யமாயிடும்.